Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா பூ போன்ற இட்லியும் கார சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இட்லி பண்ணுறதுக்கு மாவு எப்படி அரைக்கணும்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மாவு அரைக்கிறதுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரே கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன உலக்கு எடுத்திருக்கேன். அந்த உலக்கில் தான் வந்து எல்லா மெஷர்மெண்ட்டும் இருக்க போகுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சாப்பாட்டு ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த சாப்பாட்டு ரைஸை ஒரு 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இதே உலக்கில் தான் எல்லா அளவும் எடுக்க போகிறேன். 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசி, 2 டம்ளர் இட்லி அரிசி, நல்லா குண்டு குண்டாக இருக்கணும் இட்லி அரிசி. அதுக்கப்புறம் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு டம்ளராக எடுத்துக்கிட்டோம். இப்போ 3 ரைஸ் தான் எடுத்திருக்கோம். சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி. அடுத்தது அதே டம்ளரில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உளுந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாமே ஒரே அளவாக போச்சா? இப்போது உளுந்தும் அதே டம்ளரில் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையுமே நம்ம நல்லா ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பாருங்கள், ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உளுந்து எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கிரைண்டரில் உளுந்தை நல்லா போட்டு நம்ம நல்லா பொது பொதுன்னு வர மாதிரி நம்ம வந்து உளுந்தை அரைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரைக்க போகிறோம். அதாவது நம்ம உளுந்து நல்லா அரைப்பட்டுருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உளுந்தை நம்ம இப்படி அள்ளி எடுத்து பார்க்கும்போது நல்லா வெயிட் இல்லாமல் நல்லா லேசாக பஞ்சு மாதிரி இருக்கணும் உளுந்து. அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து இட்லி நல்லா சூப்பராக வரும். அரிசி எப்படி அரைச்சாலும் பிரச்சனை இல்லைங்க, மாவு பக்குவம் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். ஆனால் உளுந்து மட்டும் நல்லா பொங்கி நல்லா பஞ்சு மாதிரி லேசாக வெயிட் இல்லாமல் இருக்கணும், தண்ணியில் போட்டால் மிதக்கணும். அந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் மட்டும்தான் உளுந்து நல்லா சாஃப்டாக அரைச்சி வந்திருக்கும். அப்போ தான் இட்லி சாஃப்டாக வரும். உளுந்து அரைக்கிற பக்குவத்தில் தான் நமக்கு இட்லி சாஃப்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். இப்போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நான் வந்து உளுந்தை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம உளுந்தை அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டு அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உளுந்து அரிசி ரெண்டையுமே நல்லா ஆட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அரிசி மட்டும் ஓரளவுக்கு மாவாயிருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போது ரெண்டையும் உளுந்து அரிசி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பும் நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 6 மணி நேரம் ஆகும் புளிக்கிறதுக்கு. சம்டைம்ஸ் மழையாக இருந்துச்சுன்னா 8 மணி நேரம் 9 மணி நேரம் கூடி ஆகும். இது நல்லா புளிச்சதுக்கப்புறமா பொங்கி வரும்போது நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றலாம். பாருங்கள், இட்லி ஊற்றி நான் காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே அளவு நீங்கள் போட்டிங்கன்னா போதும், இட்லி வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வரும். பாருங்கள், இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இட்லி எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காட்ட போகிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா உள்ளெல்லாம். இந்த மாதிரி இட்லி இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரேஷோவில் மாவு அரைச்சிங்க அப்படின்னா தான் இட்லி நல்லா ஒரு சாஃப்டாக வரும்.
இதே மாதிரி மாவு அரைச்சி நீங்களும் இட்லி செஞ்சு பாருங்கள். இந்த இட்லிக்கு நம்ம சைட் டிஷ் நல்லா கார சட்னி வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இதே மாதிரி நல்ல ஒரு கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு 5-6 கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாகிற மாதிரிக்கு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துகிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்போயே நம்ம வரமிளகாயும் ஒரு 3 வரமிளகாயை பிச்சு போட்டுடலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு கார சட்னி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் எடுத்துக்கணும். இதில் ஒரு நல்ல பெரிய பழமாக ஒரு 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு ரொம்ப சின்னதாக கொஞ்சமாக இருக்கணும். அதாவது இதில் வந்து வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி கம்மியாக இருக்கணும். இதுதான் அளவு. நான் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான் இது, ரொம்ப பெரிய தக்காளியெல்லாம் இல்லை. அளவு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய தக்காளி பழமே எடுத்தாலும் கம்மியாக இருக்கணும். வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதுக்கப்புறமா இது தக்காளி நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சம் மல்லி இலை ஒரு கை அளவுக்கு எடுத்து போட்டு அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து மல்லி இலை வந்து அந்த கடுத்து போகாமல் நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே பாத்திரத்தில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு அந்த கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வெடித்து வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுட்டு நல்லா இதை வந்து சட்னியில் நல்லா தாளித்து ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடச்சிரும். இப்போது கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை நீங்கள் இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னடா கார சட்னி கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? 2 கலரும் வேறு ஒன்றும் இல்லைங்க, அது நல்லா எல்லோ கலர் லைட்டு கீழே வச்சனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் ஒரிஜினல் கலர். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.